கடையா கடைய அந்த கடைய வச்சு வியாபாரம் தர்மம் என்ன ஆக போயோ ஹலோ பிரதர் ஒரு கட்டு பூமாருக்கு பிடி கிடைக்குமா பூமாருக்கு பிடி ஒரு கட்டு போமாட்டியா என்னென்ன பீடி கட்டா போட்டு சொல்றீங்க போயிரு அது உனக்கு ரொம்ப நல்லது அண்ணே ஒரு பீடியாச்சும் கொடுங்க காசு இருக்கா இல்ல இல்ல இருந்தா ஓண்டியா கேப்பேன் நானு அப்புறம் ஏண்டா ஏன் போடா போய் துவங்கலாம் அண்ணே அந்த எச்சு பிடியாச்சும் கொடுங்க போறியா நெத்திரா புட்டு வச்சு போயிருந்தேன்

ஆக முடியாது குருநாதா டேய் ஏன் தலைய செஞ்ச வந்துட்டடா இவனை மட்டும் கார்க்கில் கொண்டி அனுப்புனா போகும்டா பனிமலை ஏரிமலையா வரும்டா இவன் தலைய உடையப்பார் உடைய பார் டேய் தலைவா இங்க பாருங்க ஒரே சைஸா பிடிச்சு வந்திருக்காங்க தலைவா ஏதோ ஒரு ஊர்ல லாரில லோட் ஏத்திட்டு வந்து ஏறிလာங்க தலைவா ये வேளை எப்படி ஏறி வந்தா தெரியுமா இங்க பாக்க அண்ணனக்கு அண்ணே எப்படி ஏறி சொல்லுங்க நீ அடி வாங்கி சாபற மாரியாயா கூட்டி போயிரு குருநாதா ஏரியா காரங்களை காட்டி கொடுக்க மாட்டீங்க

குருநாதா என்ன பாதி முக்கா குருநாதா என்ன குருநாதா புது ஐட்டம் என்ன இப்படி குருநாதா மாட்டு ஐட்டத்தையும் மனித ஐட்டத்தையும் மிக்ஸ் பண்ணி அறிஞ்சிட்டாங்க ஊர் உலகமே பயந்துகிட்டு இருந்த என்ன கொண்டாந்து ஒரு சின்ன சந்துக்குள்ள நிறுத்தி